எங்க பாண்டியம் எங்க?
வணக்கம் மக்களே.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமாம், ஸோ விசேஷம் வந்து பரபரப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கு.
ரொம்ப பரபரப்பாக இருக்குது.
ஆமாம்,
நிறைய வேலைகள் வந்து பெண்டிங்காக இருக்குது. ஸோ இப்போ அதில் முக்கியமான வேலை ஆடை, ஆள் பாதி ஆடை பாதி. ஸோ ஆடையை நாங்கள் எடுத்துட்டோம். அதை வந்து டிசைன் பண்ணுறதுக்காக வேறு யாரும் இல்லை, ஆஸ்தான டிசைனர் கவிதா கவி கே புட்டிக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். Hello.
Yes of course.
Hi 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 hi.
Hi.
நன்றி நன்றி நன்றி. என்னை இப்போ ஆமா,
இன்னைக்கு தான் உங்களோட சிரமங்கள்லாம் புரியுது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
நன்றி ப்ரோ.
ஆமாம், ஒரு மிக பெரும்,
முதல்ல எனக்காக டைரக்டா வந்ததுக்கும் மிக்க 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 நன்றி.
ஆமாம், ஸோ ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு வரும்போது. இவ்வளோ ஒரு குக்கிராமத்தில் இவ்வளோ வந்து டெவலப் பண்ணி.
ஆக்சுவலி நான் தூங்கிட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது.
தெரியல
அவர் தான் டிரைவ் பண்ணிட்டு வந்தார்.
பட் ஆனால் எப்போ ஒரு விஷயம்
நான் 3/4 மணி நேரம் 50 நிமிஷம்.
ப்ரோ, நாங்க தான் ஆக்சுவலா சென்னை சென்ட்ரலுக்கு பக்கத்துலயே இருக்கோம்.
சென்ட்ரல் பக்கத்துல இருக்கீங்களா?
20 மினிட்ஸ் கூட இல்லை இங்க இருந்து.
ஆமாம், மாதவரம் தாண்டி உள்ள இருந்தாங்க. ஆனால் எப்போ எந்த ஈவெண்ட் சொன்னாலும் கரெக்ட் டயத்துக்கு பஞ்சுவாலிட்டியாக நிற்பாங்க. இவங்க போனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் நாங்கள் லேட்டாக வருவோம். ஆனால் நாங்கள் சிட்டிக்குள்ளேயே இருக்கோம். அது ஆரி ஒர்க்னாலே கவிதா சிஸ்டர் தான்.
எஸ், என்னோட 5th month பூச்சுட்டல் பண்ணது கவிதா அக்கா. அதுக்கப்புறம் 7th month baby shower பண்ணது கவிதா அக்கா. அதுக்கப்புறம் தம்பியோட 30th டே வந்து நாங்கள் கோயிலுக்கு போனோம்னா அது கவிதா அக்கா. அண்ட் அது இல்லாமல் நான் வந்து இப்போதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்ட் 6 months use பண்ணுற ப்ளவுஸ் எல்லாமே வந்து கவிதா அக்கா தான் பண்ணேன். தாஞ்சூரில் ஒரு பிளாக் saree போட்டிருப்பேன், அப்புறம் எல்லோ அப்படின்னு நிறைய வந்து சாரியோட ப்ளவுஸ் எல்லாமே கவிதா அக்கா தான் பண்ணுறாங்க.
ஆமாம், அது ரீசெண்டாக நம்ம வீட்டில் என்ன அக்கேஷனோ சிஸ்டர் தான்.
ஆமாம்,
ஆமாம், அப்படி ப்ளவுஸ் பண்ணலன்னா கூட அங்கே வந்துடணும் அப்படின்ற கட்டாயம் வந்து அவங்களுக்கு இருக்குது.
எஸ்,
ஆமாம். ஸோ சிஸ்டர் என்ன பண்ணாங்க, நம்ம ட்ரெஸ்ஸை ஒன்றதாச்சு. இப்போ வந்து
ம்
எடுத்தது பிரச்சனை இல்லைங்க.
பார்த்தீங்கன்னா
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அது பிரிச்சு பிரிச்சு டிசைன் பண்றதுதாங்க பெரிய தலைவலி.
ஆமாம், டிசைன் பண்ணுறது தான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் அந்த நம்ம மிளகா பண்ணோம் பாருங்க, அதுக்கப்புறம் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பர்ஃபெக்ஷனு.
அடுத்து என்ன மாதிரிப்பா பண்ண போறீங்க, என்னப்பான்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இப்போ அதான் நம்ம இதை கொண்டு வரணும் சிஸ்டர். இப்போ ட்ரெஸ் வந்து பசுத் என்னோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு அண்டு தம்பிகள்னே சொல்லலாம்.
ஆமா,
ஸோ இது நாங்கள்,
நாங்கள் போய் டைரக்டா அங்கே ஃபேக்ட்ரி அவுட்லெட்லேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம் நாங்கள்.
ஆமாம், இது நம்மளோட கம்பெனி மாதிரி பசுத்துன்றது. நீங்கள் வந்து Saravana store, Pothys, any shops உங்கள் நியர்பையில் இருக்க உங்கள் ஊரில் இருக்க எல்லா கடையிலையுமே இது கிடைக்கும். நாங்கள் வந்து டேரெக்டாக ஃபேக்ட்ரி அவுட்லெட் போயிட்டு இந்த மாடல் வந்து இதுக்கப்புறம் தான் லான்ச் பண்ண போகிறேன்னாங்க.
எஸ், ஆமாம்,
சரி, அப்போ மொதல் கொடுங்க, நானே லான்ச் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பிடிங்கிட்டு வந்துட்டேன்.
எஸ். ஸோ வந்து இப்போ வந்து நீங்கள் இப்படி பார்க்குறீங்க, உங்களுக்கு புரியாது.
எப்பவுமே
ஆனால் நாங்கள் இன்னைக்கு கட்டி போடும் போது தான் அது என்ன அட்டையர், எப்படி நாங்கள் கான்செப்ட் பிளான் பண்ணுறோன்றது உங்களுக்கு புரியும்.
இப்போ அதை தான் பிளான் பண்ண போகிறோம் சிஸ்டர். இப்போ வந்து இது வந்து 20ஆம் தேதி, இது 21ஆம் தேதி.
ம் ம் ம்
டேட் ரிவீல் பண்ணிட்டீங்களா இங்கே?
டேட் தெரிஞ்சு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
அப்படியா?
ஆமாம், இது 20ஆம் தேதி, 21ஆம் தேதி.
ம்
ஆ,
இதுதான் காஸ்டியூமு.
ம்
இதே தான் சேம் தம்பிக்கும் எனக்கும், இதே மாமாவுக்கும்.
ம்.
ம்
இப்போ உங்களுக்கு எப்படிப்பா?
செகண்ட் டே கொஞ்சம் மாறும்.
சரி.
என்ன எங்களுக்கு எப்படின்னா புரியல. நாங்களும் என்ன சட்டை பேண்டே தைச்சுக்கவா இல்லை வேட்டி தைச்சுக்கவா?
இல்லை, நீங்கள் என்ன மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து நாங்கள் 3 பேருமே ஒரே சாரிக்கா. இந்த saree இருக்குல்ல, இதே தான் 3 பேருக்குமே இதே saree தான் நான் எடுத்திருக்கேன்.
ஒயிட். ஆ
செகண்ட் டே மட்டும் அம்மாச்சிக்கு அம்மாவுக்கு ஒரே saree, எனக்கு மட்டும் இவர் ஷேடில் மாறுது. ஸோ அந்த லைட் க்ரீன்
அவங்க ரெண்டு பேரும் ஒயிலட்டு.
ஆ ஓகே.
வந்து இவர் ஷேடில் வரும். இது ரெண்டுமே அம்மாச்சிக்கு. இந்த கோல்டு ஷேடில் டேடிக்கு செகண்ட் டேல வந்து டிஃப்ரெண்ட், இன்னும் டிஃப்ரெண்ட்டான கோல்டில் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் செகண்ட் டே. ஃபர்ஸ்ட் டே மட்டும் எல்லாருமே யூனிஃபார்மாக ஒரே மெட்டீரியல், ஒரே கலர், ஒரே ஃபேப்ரிக் போடுற மாதிரி. செகண்ட் டே மட்டும் கலர்ஸ் மாறுது.
ம்
ஓகே சிஸ்டர், இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு வந்து நீங்கள் லைனிங் கொடுத்துருங்க.
ம்.
இது ஆல்ரெடி கொஞ்சம் நல்லா இருக்குது, சில்க் மாதிரி ரொம்ப ஒட்டுற மாதிரி இல்லை. பட் தான் லைனிங் விட்டா கொஞ்சம் ஸ்டிஃப்னஸாக இருக்கும், அதுக்காக.
ஓகே.
ஓகே. இதில் வந்து துண்டு வந்து 1.5 மீட்டர் வருதுக்கா. தம்பிக்கு அது போதும்ல?
ஆ, போதும் போதும்.
அப்போ இதில் துண்டு வந்து தம்பிக்கு பண்ணிடுங்க.
ஆனால் இப்போ ஷர்ட்டும் வேஷ்டி ரெண்டுமே.
ஆமாம், சேர்த்து.
ஓகே.
ஆனால் அங்கே கேட்டதுக்கு 1.5 கரெக்டாக இருக்கும் அப்படின்னாங்க.
நீட்டாக இருக்குது துண்டு. ஓகேவா?
நீங்கள் எதுக்கு ஒரு வாட்டி டெய்லர்கிட்ட கேட்டுக்கோங்க.
ஆமாப்பா. ம்
அப்படி இல்லை பத்தலைன்னா தான் இப்போது யோசிக்கணும் என்ன.
ம்.
ஐயோ, இந்த
இல்லை பத்தும் தாராளம்
பத்தம் தான், பத்தம் தான், பத்தம் தான் விட.
அரஜான் பிள்ளைக்கு என்ன எப்படி நாங்கள் கான்செப்ட் டிசைன் பண்ணுறதுன்னே யோசிச்சுட்டு இருக்கோம்.
இல்லை, பத்தும் பத்தும்.
அவன் சூப்பராக
பத்தும்ல?
பத்தம்.
பத்தும்.
ம்.
பத்தும்ல?
ஏன்னா அவன் சொல்லி தான் கொடுத்தாங்க.
பத்தம் பத்தம். ஏன்னா துண்டுன்னவே டக்குன்னு கொஞ்சம் சின்னதாக கொடுத்துட்டானோ நினச்சிட்டேன்.
இல்லை, இப்படி துண்டு இல்லை, இது பெரிய துண்டு, அதனால தான் நான் எடுத்தேன்.
ஆ, பெருசாக தான். ம், பத்தம்.
எங்க
பண்டல்ல இருந்து அப்படியே கட் பண்ணி கொண்டு வந்துட்டோம்.
ஓகே.
ஓகே.
ஏன்னா சிஸ்டர் இப்போ இது மாதிரி இப்போ ஆமாம், அவனுக்கு
இப்போ பாப்பாக்கும் ஒர்க்கு ஏதாவது வரட்டும். ஆ.
ஆமாம்.
எனக்கு ஒரே மாதிரி ஏதாவது லைட்டாக இல்லை, அவனுக்கு கூட லைட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு பெருசாக அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம்.
ம். முருகர் ஃபேவரட். ஓகே. அதே முருகர் அங்கேயும் இல்லை.
ஆமாம், இல்லை அதே முருகர் கொண்டு வந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே.
இல்லை, நாங்கள் எல்லாருமே டீம் natchathiran மாதிரி நாங்கள் ஒரு பேட்ச் செஞ்சு குத்திக்கிறோம்.
ஃபேவரட்.
பாரி இல்லையே நாங்கன்னு எல்லாரும் என்னன்னா இல்லை இல்லை ஸ்டாரான்னு நான் அது பிளான் பண்ணுறேன்.
சரி, என்னன்னு போட்டு கொடுத்துக்கிறீங்களா
அதை நான் இப்போ வந்து தான் யோசித்தேன். நீங்கள் முதல்ல உங்கள் டிசைனை முடிங்க, நான் அப்புறம் எங்களுக்கு சொல்லிக்கிறோம்.
சிஸ்டர்? எனக்கு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக் அந்த ஃபோனில் தான் இருக்குது.
ம். அந்த பிக் எடுங்க ப்ரோ. அது மொபைலில் இருக்கா? ஆ. ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு
எனக்கு அனுப்பலை.
என்கிட்ட இருந்துச்சு.
முருகர் வேலு, அது அப்படியே வந்து 3D எம்போஸில் இருந்துச்சு, அது அப்படியே பெயிண்டிங்காக பண்ணிடுவோம்
ஆ.
லெஃப்ட் வேண்டாம், ரைட் கொடுத்துருங்க.
ம்.
லைட்டாக.
ஏன்னா தம்பி இப்படி இல்லை, இப்படி தூக்குவீங்களா எப்படி தூக்குவீங்க?
ஓகே, தம்பி எப்படி தூக்கி வைப்போம். சரி ஓகே, இது அப்பப்போ இந்த கை மாற்றி எதாக இருந்தால்
நீங்கள் அடிக்கடி மாத்துறீங்க.
ம்.
என்ன பண்ணிடலாம்.
பாக்கெட் அப்போ வேண்டாம்.
பாக்கெட்டா?
வேணுமா?
இல்லை லெஃப்டில் பண்ணுறதா இருந்தால் பாக்கெட் வேணும். சரி, பண்ணுறதா இருந்தால் பாக்கெட் வேணாம்.
இல்லைன்னா நான் உள்ள வேணா வச்சுக்கிறேன், வெளியே வைக்கல.
ஆக்சுவலி ஒர்க் போடுறோன்றதுனால பாக்கெட் வச்சா நல்லா
சரி, பாக்கெட்டே வேணாம்.
வெளியே வைக்கல.
இருக்காது, லுக்கு நல்லா இருக்காது.
உள்ள உங்களுக்கு எதுக்குன்னா கேஷ் வைக்க.
நம்ம பாக்கெட்டே வேணாம். ஆமாம், விட்டுருங்க.
ஆ. ம்.
பாக்கெட்னா உள்ளே வச்சுக்கலாம்.
ம். மா அப்பாவுக்கு மட்டும் வேணா பாக்கெட் வச்சுக்கிறேன்.
ஆ
அவருக்கு இப்போ நம்ம ஸ்டார் நாங்கள் பிளான் பண்ணோம்ல, அதனால நீங்கள் உங்கள் டிசைனை முடிங்க
சரி, ஓகே.
சரி,
முதல்ல, முடிச்சுக்கோங்க.
ஆ.
எனக்கு இந்த முதல் நாளுக்கு வந்து அந்த இது ஓகே சிஸ்டர் முடிஞ்சா
ம் ம் ம்.
செகண்ட் டேக்கு எதுவுமே வேண்டாம் யாருக்குமே.
அது வந்து
ஆனால் இப்போ இதுவுமே கோல்டு. ஸோ இதுக்கு மேலே நான் கொஞ்சம் பிரைட் கோல்டு ஆட் பண்ணிக்கிறேன், வேறு எதுவுமே இல்லை.
ஆ ஓகே, ஆ ஓகே.
ஆ, ஓகே. கொஞ்சம் லென்த் எவ்வளோ பெருசு அதெல்லாம் சொல்கிறீங்களா? எவ்வளோ
நல்லா இந்த இவ்வளோ சைஸ் வச்சுங்க
ஆ
நீட்டாக இருக்கட்டுமா?
வேல் இந்த இங்கேருந்து இப்படி இதுலேருந்து இப்படி ஒரு குட்டி வரும்.
ஓகே,
அவ்வளோ பெருசு பண்ணால் நல்லா இருக்கும்.
அதுதான்
அதில்
அப்படியா?
யோசிக்கிறேன்.
இந்த லெவல் இதுதானே மேக்ஸ் சைஸு. நம்ம அந்த
ஆனால் இப்போ எல்லாருமே ஒரு சில பேர்லாம் பெருசு பெருசாகவும் போடுறாங்க.
ஒரு சைட் ஃபுல்லாக போடுறாங்க.
பட் வேலு
இப்போ நம்ம ஒரு சைடு பிரிண்ட் ஒரு சைடு பிளெயினாக இருந்தால் நம்ம பிளெயின் சைடு ஒரு சைடு ஃபுல்லாக ஒர்க் பண்ணலாம். இப்போ இது ஃபுல்லாமே பிளெயின். ஸோ அது பண்ணால் டிஃப்ரெண்ட்டாக இந்த லாரிக்கு பின்னாடி வரைகிற மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன்.
சரி, நீங்கள் ஐடியா பண்ணுங்க, யோசிங்க.
சரி சரி, எனக்கு நானுமே
நான் அதுக்குள்ள யோசிக்கிறேன்.
நம்ம
ஆமாம்,
கொஞ்சம் ஆ.
துண்டில் பண்ணோம்ல சைஸு, அந்த சைஸ் க்யூட்டாக இருந்துச்சு, அது கரெக்ட்
ம்.
அது குட்டி அவ்வளோதான் வருமே,
சைஸ். ஒரு ஒரு துண்டு இவ்வளோ பெருசு வச்சிங்களாக்கா?
அதை விட வேணா கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். ஆ,
இவ்வளோ பெரிய சைஸ் வச்சாங்க.
அதோட பெருசு பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் பெருசு. ம் ம்
இப்போ செகண்ட் டே சிஸ்டர், இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த காலர் கிட்ட அந்த கோல்டு கஃப் மாதிரி, ஓகேவா?
ம் ம் ம். கையில் கீழே.
அப்புறம் கை கிட்ட காலர்கிட்ட ஃபுல்லாக இல்லை,
ம்.
இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை இவரு.
ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் எண்டு மட்டும்.
அந்த எண்டு மட்டும். ஆ ஆ இங்கே பட்டன்ஸ்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன்ஸு, அவ்வளோதான்.
ஆ அது குட்டி குட்டியாக வேணால் வேல் அந்த மாதிரி ஏதாவது அந்த மாதிரி வேணாம்.
ஆ அப்படி ஓகே சூப்பர். அப்படி பண்ணிடலாம்.
அப்போது ஏதாவது ஒன்றுத்தில் வேல்னா வேல் கான்செப்டில் ஃபுல்லாக போய்க்கலாம். அப்போ நான் ஆரி ஒர்க்லேயே பண்ணிக்கிறேன், பெயிண்ட் கேன்சல் பண்ணிக்கிறேன்.
அப்போ இது வேணாமா?
ஆஹா, குட்டி குட்டி பட்டன்ஸும் எங்கேயுமே வந்துட்டு நார்மல் சைஸ், ரொம்ப பெருசாக இல்லை.
ஓகே ஓகே,
பெயிண்ட் வேணால் இது முருகர் அது ஓகேனா இதுக்கு வேணால் முருகர் பண்ணிக்கலாம்.
இதில் பண்ணலாமா? இந்த கலருக்கு ஓகே இருக்குமா?
ஆ ஆ இது க்ரீன் தானே, கொஞ்சம் தனியாக தெரியும்னு தோணுது கோல்டு விட.
க்ரீனுக்கு Okay okay.
இதில் ஃபுல்லாகவே ஆரியிலே பண்ணிக்கிறேன்.
சரி, அப்போ ஏதோ ஒன்று பிளான் பண்ணி பண்ணிக்கலாம்.
அப்போ இங்கே வேண்டாம் இல்லை, ஷர்ட் காலரில் வேண்டாம்.
வேணாம்.
இந்த பட்டன்ஸ் கிட்டேயும் இங்கே ஒன்றே ஒன்று மட்டும் கொடுத்துக்கிறேன்.
ம் ஓகே ஓகே.
அண்ட் கைக்கு வேணுமா?
கைக்கு இல்லை வேணாங்க, நான் மடக்கி விட்ருவேன்.
இல்லைன்னா அங்கேயும் ஒரே ஒரு அந்த வேல் அந்த பட்டன் கிட்ட மட்டும்.
ம் கை ஆனால் மடிச்சு தான் விட்டுருவேன் மோஸ்ட்லி.
அப்போ விட்டுடுங்க. அப்போ நான் ஃப்ரண்ட்லேயும் இங்கே மட்டும் கொடுத்துக்கிறேன்.
விட்டுருவோம்.
ம் அப்போ இதுக்கு பெயிண்ட்டு.
ஓகே ஓகே தான். கொஞ்சம் கிட்ட அந்த மைக் அங்கே இருக்கு, எனக்கு பத்தாது. அது இதே மாதிரி இதில் ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம் சிஸ்டர்.
ஆ ம்
ஏதோ ஒன்று உங்கள் விருப்பத்தில் நல்லபடியாக பண்ணி கொடுத்தா போதும்.
அப்போ இதில் பியூர் பெயிண்ட்டே போயிடுவா, ஆரி மிக்ஸ் வேண்டாம்.
இல்லை ஏதாவது ஒன்று இதுலேயும் ஆரி பண்ணுறதா பண்ணிடுங்க.
ம்
இல்லை பெயிண்ட் வேணால் ஆரிலே போயிடலாம்னாலும் பண்ணிடுங்க. இல்லை பெயிண்ட் பண்ணலான்னாலும் பண்ணுங்க.
ம் சரி,
Your choice.
பெயிண்ட் நிற்குமான்னு பார்த்துக்கோங்கக்கா.
நான் இதுவும் ஒன்று. நான் ஏன்னா பெயிண்ட் ஏன் நிற்காது அப்படின்னா இது ஃபேப்ரிக் வந்துட்டு பிளெயின் ஸ்டிச் வந்ததுன்னா பிரச்சனை இல்லை.
ஸ்ட்ரக்சராக இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம பிளைனாக தச்சுட்டு சின்னதாக ஏதாவது ஒர்க் பண்ணிக்கலாம்.
ஆ ஒரு இடத்துல ஒரு மாதிரி, இன்னொரு இடத்துல ஒரு மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி.
ஓகே, அப்போ நம்ம மெயினாக ஆறு.
இது ரெண்டும் எனக்கு தம்பிக்கு.
ம்
தென் வந்து அது மாமாக்கு அதே மாதிரி இது அதில் பண்ணிடுங்க.
மாமாக்கும் அதே சேம் கான்செப்டா வேலு இல்லை அவங்க ஏதோ சொல்கிறேன்னாங்களே.
இல்லை அது வந்து இவங்க ஏதோ natchathiran natchathiran பண்ணுறேன்.
ஆ
இல்லை அவங்க அப்பா பையன் மட்டும் ஒரே மாதிரி போட்டுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டாரு, விட்டுருங்க.
அப்போ இதே ஆரி ஒர்க்கு பாப்பாக்குமே எங்கே குட்டி குட்டி வேல் வச்சுட்டு குட்டியாக மட்டும் வேல் வைக்கிறேன், அவ்வளோதான்.
தம்பிக்கு பண்ணிடலாம். பண்ணிடலாம். ம் சூப்பர்.
அவர் டாடி அண்ட் சன் கோல்ஸ் போடணும்னு சொன்னார், அதனால
ஆ அதான்.
ம்
முடிச்சிருக்கேன். எங்களுக்கு வந்து நாங்கள் ஏதாவது ஸ்டார் மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிக்கிறோம்.
ம் அப்போ இது
ஓகே டன். இப்போ என் வேலை முடிஞ்சுச்சே மக்களை, நான் வந்து பொறுமையாக உட்காரலாம்.
ஒரு வார்த்தை சொல்லவே இல்லைங்க. அதான் அன்னைக்கு கவிதா அக்கா கிட்ட நான் ஃபோன் பண்ணேன். ஆக்சுவலி கவிதா கிட்ட கேட்க நினச்சேன்.
ம் ஐயோ, நான் ஃபோன் பண்ண சிரிப்பா உங்ககிட்ட நான் சொன்னேன் முதல்ல சொல்லுங்களேன் அவங்க கிட்ட.
நான் ஃபோன் பண்ண எடுக்கல, மாமா ஃபோன் பண்ணோன்னே இவரு என்ன தெரியுமா சொன்னாரு, ஒரே வார்த்தை சொன்னாரு, உன் ஃபோனுக்கெல்லாம் கவிதா சிஸ்டர் எடுக்க மாட்டா, என் ஃபோன். அதே மாதிரி மாமா அன்னைக்கு நான் வந்து பிளவுஸ் பண்ணணும்னு கேட்டேன் மாமா அப்படின்னு, உனக்கெல்லாம் அவர் பண்ண மாட்டாங்க, அவங்க ஷர்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது மாமா, அதெல்லாம் எனக்கு பண்ணுவாங்க, உனக்கு பண்ண மாட்டாங்க அவங்க, நீ கேட்டதுக்கு அவங்க பண்ண மாட்டாங்க, நான் கேட்டதா பண்ணுவாங்க. நான் அப்படியே மனசு நொந்து போச்சு.
நான் உங்களுக்கு கால் பண்ணிட்டு பண்ணிட்டு லைன் போகலன்ட்டு உங்களுக்கு
அது உண்மை.
ஐயோ சரி
கால் பண்ணி லைன் போகல
நான் சொன்னேன் லைன் போகல
விடுங்க பரவாயில்ல, நம்ம அதை பெருந்தன்மையா விட்டு எடுத்துக்கிறோம், பெருந்தன்மையா எடுத்துக்கிறோம்.
முதல்ல.
அது
இல்லை, அதாவது இடையில நாங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறையா தடவை வந்து சிஸ்டர் வந்து எனி டவுட் கேட்டதாக கேட்பாங்க. பிரதர் ஏதாவது சொல்லுங்க பிரதர், என்ன பிரதர் ஏது பிரதர்னு. உனக்கு ஒன்று தெரியுமா? பாரம்பரியம் ப்ளஸ் இது பாரம்பரியம் ப்ளஸ் பிரம்மாண்டம் யார் சொன்னான்ற?
ஆமா, இதுக்கும் இவர் தான் காரணம்.
The great Karthik.
ஆமா.
அது தெரியும். அதான் நான் விடுங்க நான் பாத்துக்கிறேன், கவிதா கிட்ட பாத்துக்கிறேன். நான் அப்பதான் சொன்னேன், நான் சட்டை வந்து நான் நீங்க கொடுத்துருவாங்க, நான் பிளவுஸ் நான் போங்க.
இல்லை அப்படி இல்லை, அவன் பிளவுஸ் சொன்னா அப்போ சொன்னா அப்போ நீங்கள் வந்து இதில் ஊரில் இருந்தீங்க.
அப்ப நான் ஸ்ரீலங்கா வேற, இவங்க ரெண்டு பேர் ரொம்ப பாவம், ரொம்ப தவிச்சிட்டாங்களா.
ஆமாம், அப்போ நீங்கள் ஊரில் இருந்தீங்க. நான் சொன்னேன் இல்லைப்பா ஸ்ரீலங்கா போயிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி திருப்பதி வரை போயிட்டு வந்தீங்க, கண்டினியூஸாக ட்ரிப்பில் இருக்காங்க, அதனால் முடியாது.
ம் அந்த வீக் ஃபுல்லாவே அதனால தான் நான் இல்லைண்ணா.
இப்போ ஆனால் கண்டிப்பாக அவங்க பண்ணி தருவாங்க, நம்ம சொல்லலாம் அப்படின்னு.
இல்லை, ஒரு சில உனக்கெல்லாம் பண்ண மாட்டாரு அவங்க. அவங்க எனக்கு மட்டும் தான் பண்ணுவாங்க. அதனால மனசு வலி.
Because யார் ஆகஸ்ட் பான்ஸ்பா, எங்களுக்கு தெரியும் என்னன்னா எப்படின்னு.
ஐயாவா? ஐயா, என்னால முடியல. ஆகஸ்ட் பாடு ஒருத்தனை வச்சே என்னால தாங்க முடியல. இதுல வேற கூட இருக்கிறதெல்லாம் ஆகஸ்ட் கடகம் ஆயிலையோட சுத்தினா நான் என்னதான் நான் பண்ணுவேன்? But it's just for fun. அவங்க ரியாக்ஷனை பார்க்கறதுக்காக தான் நான் பார்த்தேன். இப்போ நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நல்லா இல்லையா, இல்லை இல்லை ரைட்டு பண்ண, இல்லை இல்லை இல்லை, ஒரு பதட்டம் வருமா?
இல்ல.
அதை பார்க்க கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அதனால பண்ணேன்.
பயந்துருவாங்க பயந்துருவாங்க சிஸ்டர். சரி, இப்போ உனக்கு
ம்.
வரேன் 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 வரேன். இப்போ என்னன்னாக்கா
முதல்ல பிளவுஸ் எப்படி இருக்கு?
இனிமேல் தான் vlog வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரத்துக்கு கண்டினியூ ஆக போகுது. நான் ஒரு 15 நிமிஷம் முடியும்னு நினைச்சேன்.
சார், நீங்க ஆம்பளை ஆள் சார். நீங்க வந்து பேண்ட் போடுவீங்க, சட்டை போடுவீங்க, முடியல லுங்கி கூட கட்டிட்டு கவிதாக்கா பொட்டிக்கு வருவீங்க. நாங்க அப்படி வர முடியுமா?
எவ்வளோ ஈஸியாக நான் என் வேலையை முடிச்சிட்டேன், நீங்கள் பார்த்து பண்ணி கொடுத்துருங்க அப்படின்ட்டு.
ம்.
திடீர்னு பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் போட்டு வரலாம், திடீர்னு பேண்ட் போடலாம், திடீர்னு சட்டை போடலாம். உங்களுக்கு ஆப்ஷன் வந்து சிம்பிள் ஆப்ஷன். எங்களுக்கு அப்படி கிடையாது. இவங்க வெறும் லுங்கி எடுத்து கூட டிசைன் பண்ற ஆளு.
ஓ, இது வேணாம், இது ஒட்டுக்கு உள்ள யூஸ் பண்ணிக்கிறேன்.
என்னக்கா? ஆமா, பிளவுஸ் இது நான் இது எடுக்குன்னு சொல்லவே இல்லைக்கா.
இந்த கலர் ஓகே.
இது வேண்டாம்.
நான் நினைச்சேன் பிளெயினாக தான் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை, இது வேண்டாம், இது வேண்டாம்.
ம்
நம்ம என்ன பண்ணலாம், ஃபுல் மெரூன்லேயே போயிடலாமா?
ம் ம் வேற ஆமாம்.
ஃபுல் மெரூனில் போயிட்டு நெட்டு வேண்டாம்.
ம்
அம்மா சீக்கி அம்மாவுக்கு சுத்தமாக வேண்டாம்.
ம்
எனக்கு வந்து நெட்டு வேண்டாம். நம்ம ஒர்க்லேயே போயிடலாமா?
ம்
நம்மளுது எனக்கு என்னன்னாக்கா கொச்ச கொச்சன்னு வேணாம், கொஞ்சம் மினிமலாக தான் நீட்டாக இருக்கும், ரொம்ப எலிகண்ட்டாக.
மீன் ம் அந்த இதுக்கு கோயம்புத்தூர் ஏதோ ஒரு ஈவெண்ட் கூட போட்டு போனீங்களே,
இது கோயம்புத்தூர்ல என்ன போட்டேன், ஒரு நிமிஷம் இருங்க, மறந்து போயிட்டேன்.
மினிமம் நல்லா இருந்தது அது.
அந்த இதுதானே ப்ரெக்னென்சி டைமா அக்கா பண்ணலாம், இல்லை கான்செப்ட் வச்சு கூட.
ப்ரெக்னன்சி டைம் மைன்யூட்டான. உங்களுக்கு வேல் வேணுமா?
நான் அப்பா பிள்ளையில தலையிடவே மாட்டேன்ட்டேன்.
பே இல்லை.
அவங்க அதான் சொல்றேன்ல, natchathiran பிறந்ததுக்கு அப்புறம் அவர் எதுலையுமே என்னை கூட்டு சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு.
சரி, பேக்ல natchathiran சொல்லிட்டு பேரு கொடுக்கட்டுமா? நெட்ல மட்டும் சின்னதா.
நெட்லியா?
அம்மா நடு முதுகுல.
வேண்டாமே, நம்ம ஃபர்ஸ்ட் இயருக்கு பிளான் பண்ணிப்போம், பர்த்டேக்கு பிளான் பண்ணிப்போம்,
ஓகே.
எப்படி முடி போட்டுருவா தெரியாது.
இதில் விட்டுருவோம்.
ம்
ஆமாம், அது ஒரு ரீசன். அண்ட் நெட்டு வேண்டாம்.
ம் அப்போ நீங்கள் ப்ரூச் மாதிரி இங்கே ஸ்டார் கேட்குறீங்களா?
ப்ரூஜ் மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாமான்னு யோசிக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இந்த சைட் பல்லு வந்துடும், நம்ம இந்த சைட் ப்ரோஜ் வைக்க முடியாது.
ம் ஒரு பக்கம் மட்டும்.
ஏன்னா அவனை நான் இப்படி தான் கேரி பண்ணுறேன்.
ம்
ஸோ நம்ம இந்த சைட் ப்ளவுஸில் ஏதாவது வந்து இப்படி கட்டும் போது இங்கே ஏதாவது ப்ரோச் பிளான் பண்ணலாமா, இல்லை இந்த இடத்துல டிசைன் பிளான் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன்.
ம்
இல்லை நம்ம இங்கே அந்த விளக்கு மாதிரி ஆர்ட் வரும்ல, அது போகலாமான்னு யோசிக்கிறேன்.
ம் சரி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்கிறேன்.
எப்படின்னு?
உங்களுக்கு ஓகே அப்படின்னா will proceed.
எஸ். இப்போ டாடி இதில் வந்து எங்களுக்கு என்ன ஸ்டார் பேட்டர்ன் கொடுக்குறீங்களோ அதையே டாடிக்கு கொடுத்துருங்க.
அப்பா ம்
ரைட்டில் அவருக்கு லெஃப்டில் பாக்கெட் இருக்கட்டும், ரைட்டில் மட்டும் ஸ்டார் பேட்டர்ன் கொடுத்துருங்க.
நான் அதை நோட் பண்ணிக்கிறேன். ஏன்னா பாக்கெட் அப்புறம் யாருக்கு வேணும் யாருக்கு வேண்டாம்.
ஆமாம், அது அவருக்கு பாக்கெட் கொடுத்துருங்க.
ஆ ம்
பாருங்க, அந்த ஒர்க் பண்ணிட்டு பாக்கெட் வேணுமான்னு பாருங்க, இல்லைன்னா பாக்கெட் எடுத்துருங்க, உள்ளே கொடுத்துருங்க.
எனக்கிட்ட பாக்கெட் இல்லை. ஆ
செகண்ட் டே வந்து ஆக்சுவலி கொஞ்சம் ஃபுல் சாரியே வந்து பேட்டர்னைஸ்டு ஒர்க்கு. ஸோ இதில் நம்ம வந்து பிளெயின் சாரின்றதுனால நான் வந்து ஃபுல் ஆரி போகலாம் அப்படின்னு. இப்போ நம்ம ப்ளவுஸ் மட்டும் செக் பண்ணிட்டு உள்ள வந்து இதான்க்கா பிளவுஸ் நினைக்கிறேன்.
ஓகே. இதுதான் ப்ளவுஸ், இதுதான் ப்ளவுஸ் நல்லா இருக்கும்.
இதான் பிளவுஸ். இதை நம்ம எடுத்து இதை மைல்டு ஒர்க் பண்ணி இதே பிளவுஸா மாத்திடலாமா அப்படின்னு நான் ஒரு யோசிக்கிறேன்.
ம், நான் உள்ள அட்டாச்மெண்ட்டுக்கு வேற ஃபேப்ரிக் இதுக்கு நல்லா இருக்கும்.
இல்ல நல்லா இருக்குமா? ஆ ஓகே.
இந்த துணி தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அப்ப இதுல வந்து மைல்டு ஒர்க் வந்து இதர் பார்டரோ அந்த மாதிரி இதுலயா நம்ம வந்து ஆமா, இல்ல இந்த பார்டர் அட்டாச் பண்ணிட்டு இந்த கலர்லயே கூட பிளவுஸ் போடலாம்னாலும் ஓகே.
ம், ரெண்டு பேருக்கு மட்டும் மினிமமாக பண்ணிக்கிறேன். ஆ, வேண்டாம் வேண்டாம், டிஷ்யூ சாரீக்கு அப்படி ஃபேப்ரிக் வாங்குறதா இருந்தாலும் டிஷ்யூ சைட்லேயே போனால் நல்லாயிருக்கும்.
வேண்டாம் வேண்டாம். ஆ சரி, ஓகே டன்.
சில்க் காட்டன் வேண்டாம்.
அப்போ அதே தான் எனக்கும், அதே தான் எனக்கும்.
ஆ, ம், அதில் மினிமம் ஒர்க்கா இல்லை வேறு ஏதாவது கான்செப்ட் யோசிக்க போகிறீங்களா?
ஸோ அதனால அது பிரச்சனை இல்லை. எது இப்போ?
டீப் 8.
கரெக்டாக இருக்குமா?
ம், அது கீழே வேண்டாம்.
வேண்டாம்.
ம், கரெக்டாக எடுத்து வச்சிருக்கேனா ப்ரோ?
க்ரீனு
ஆ கரெக்டாக
இது பாருங்க.
ஷர்ட்டு.
ம்
ஆ okay done.
ம், டியர், நான் இன்னைக்கு நைட் ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க. நான் டிசைன்லாம் கொஞ்சம் என்னென்ன பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு உங்களுக்கு நான் அனுப்புகிறேன்.
டன்னு. அவங்க வேலை விட நம்ம ஸ்டார் தூக்கலாக இருக்கணும்.
ஓகே,
அப்பாவும் பிள்ளையும் கோல் சாப்பிட்றீங்க.
நீங்கள் ஓகே சொன்னதுக்கு அப்புறமா நான் ப்ரொசீட் பண்ணிக்கிறேன்.
டன்னு பக்கா.
ம், thank you.
டேய் பார்த்தோன்னே ஸ்டார் தக தக தகன்னு மின்னணும். தங்கத்தில் தைப்பீங்களா, வெள்ளியில் தைப்பீங்களா, டைமண்டில் தைப்பீங்களான்னு தெரியாது.
ம், பண்ணிடலாம் பண்ணிடலாம். எங்களோட லேடிஸ் டீம்
உங்களோட ரீல்ஸ்லாம் பார்ப்போம் நாங்கள்.
சரி.
ஹலோ
ஆ ஆமாம், இதோ இந்த ரெண்டு தான் வாயாடிங்க கொஞ்சம் ரொம்ப, இவங்கெல்லாம் கொஞ்சம் சைலண்ட்டு.
உங்கள் ரீல்ஸ் எல்லாம். ஆமாம்,
அப்படிலாம் இல்லைப்பா, நாங்களாம் சைலண்டாக தான்.
சைலண்டாக
தெரியாது, இருக்கிற இடமே தெரியாது.
ப்ரோ, இதோ நீங்க வரீங்கன்றதுனால
இல்லைப்பா, நாங்கள் எப்போ அப்படிதான் இருப்போம் சொல்லலாம்.
மொத்தராசா
அது ரோஸ்ல லில்லி பூ.
ஏ பேசுங்க, எப்படி தெரியுமா பேசுவாங்க இவங்க எல்லாம்?
நகைச்சுவை நகைச்சுவையா பார்க்கணுங்க.
நான் பார்த்துருக்கேன் ரீல்ஸில், வீடியோவில்.
ஆ
இந்த மே 1க்கு நீங்கள் இப்போ மே 1 தானே அன்றைக்கி நீங்கள் பண்ணீங்களா, உங்களோட சேட்டைகள்லாம் பார்த்துருக்கேன்.
ஆமா, ஆ இதோ அந்த இந்த ரெண்டு தான் அதுல கூட.
மேக்ஸி.
உங்களோட ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுதான் இவ்வளோ நாள் அவங்க ஃபேஸ் தான் பார்க்கல. ஆனால் நீங்கள் தச்சு கொடுத்த ட்ரெஸ் எல்லாம்,
பார்த்துட்டீங்களா? இனிமே அடிக்கடி வருவீங்க.
ஆமா
ஆமாம், நீங்கள் தச்சு கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் நாங்கள் போட்டு ரொம்ப வந்து பெருமையாக யூஸ் பண்ணியிருக்கோம்.
நல்லா இருந்தது, பார்த்தேன் நான்.
ரொம்ப நன்றி நன்றி. வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க எல்லாரும்.
குழந்தை கூட்டு வாங்க ஒரு நாள்.
ஆமாம்,
நிச்சயமா.
நான் இப்ப குழந்தைய கூப்பிட்டு வருவாங்க தான் நினைச்சேன், விட்டுட்டு வந்துட்டாங்க.
ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்
அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
வாங்க, வீட்டுக்கு வாங்க, நம்ம ஒரு விருந்து சாப்பிடலாம். தம்பி பர்த்டே வரும், அப்பெல்லாம் வந்துருங்க. அன்னைக்கு கடைக்கு லீவ் விட்டுருங்க.
கண்டிப்பா ப்ரோ.
அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு போங்க. அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு.
உங்களுக்கு எப்படி இல்லைன்னா 1 டேல 2 டேல
ஓ
ஆமாம் ஆமாம், அது
கிடைக்கும், இவங்க சப்போர்ட் இல்லாம இல்லையா? அதனால தான் இவங்க கிட்ட வேலையை கொடுத்துட்டு நான் மட்டும் வந்துடுறேன் ப்ரோ.
அவ்வளோ
கண்டிப்பா.
அவங்க என்ன சொல்லுவாங்க, லீவ் நாளா பார்த்து வைக்கிறோம் உங்களை ஏன்?
ஓகேவா? உங்களுக்கு ட்ரெஸ் வேணுமா, என்ன வேணும் சொல்லுங்க இப்போ.
அவ்வளோ ஸ்ட்ரிக்டா
அப்புறம் நம்ம இங்கே வாங்கிட்டு வந்துடுவோம் மொத்தமாக. இங்கே வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஓகே.
இல்ல.
அவர் இப்பதான் 6 மணிக்கு டியூட்டியை முடிச்சுட்டு.
இந்த பக்கத்துல இங்க ஆள் இருப்பாங்க,
ம் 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 ம்.
ரூம்ஸ் பார்க்கலாம். இது நல்லா இருக்கு சிஸ்டர். இந்த இது இன்டீரியர் நல்லா ஜாக்கெட் மாதிரி ஷேப்ல.
நல்லா இருக்கு ப்ரோ. அது என் ஹஸ்பண்டோட ஐடியா,
ஓ ஆமா, இதை நான் பார்க்கல.
அவர் ஐடியா. ஆமா, ஆமா, தலைவரே கன்ஸ்ட்ரக்ஷன்
ஹஸ்பண்டோட ஐடியா.
ஆ கன்ஸ்ட்ரக்ஷன்
இன்டீரியரு, அவரே இன்டீரியர் தான் பண்ணிட்டு இருக்காரு.
சூப்பர்.
அவங்க வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கம்பெனி சொன்னது
VK construction.
PK construction தான்.
விளையாட்டுத்தனமா விகேன்னு ஆரம்பிச்சோம், அப்படியே விட்டாச்சு.
சார். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா? அது வந்து ஆரியிலேயே பண்ணி கொடுத்தாரு.
ஆ எந்த இயர்க்கா?
2022. இப்போ அவங்க பையன் தான் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ
இவர் அப்ப ரொம்ப இளமையா இருக்காரு.
அதான் 22.
என்ன எங்க தலையா அப்ப நீங்க வயசாயிட்டாருன்றீங்களா? எனக்கு புரியலையே.
உங்க தாடி வச்சாலும் ரொம்ப இதா இருக்காரு.
என்ன ஒரு நாள் டை அடிக்கல அதனால இவ்வளவா சொல்லுவீங்க?
இவங்களுக்கு கொஞ்சம் ஹிந்திக்காரங்க எல்லாருமே, தமிழ் யாருக்கும் தெரியாது. ஹாய் யார்
ஹாய் ஹாய் ஹாய்.
அது அது.
பையா நமஸ்தே.
இவங்கெல்லாம் ஆரி ஒர்க் பண்றவங்க மட்டும்
நமஸ்தே.
பண்ணுங்க, ஒர்க் பண்ணுங்க, ஒர்க் பண்ணுங்க.
ஆமா, ஆரி எல்லாமே இங்கதான்.
சொல். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நை பையா நமஸ்தே.
வணக்கம்.
நைஸ் மீட்டிங் பையா.
நமஸ்தே நமஸ்தே.
இவங்க டைலர்ஸு. ஒரு மாஸ்டர் பிஸியா உள்ள போயிருக்காரு, வந்துட்டார் வெளியே.
சூப்பர். The unit
மொத்தம் 3 மாஸ்டர் இருக்காங்க.
3 மாஸ்டர்.
ஒரு மாஸ்டர் தான் நீங்க இப்ப மிஸ். அதான் ஒருத்தர் தாடி வச்சுட்டு இருந்தார்ல,
ஆமா ஆமா.
ஆ ஆ ஆ
அவர் பழைய மாஸ்டர். அவர் வெளியே போயிருக்காரு. 6 மணி ஆனா மட்டும் அவர் கொஞ்சம் ஷார்ப்பா வெளியே போயிடுவார். ब्लैक वाला करके दिया ना, मैं बोला सिनेमा उनके इंटजा ब्लैक वाला ब्लाउज नॉर्मली था पैटर्न कुछ
அதான்.
बहुत अच्छा है।
अच्छा, इनका था, मैडम का था।
इनका ही था.
Okay, nice nice.
yes,
அவங்க ரெண்டு பேரும் டைலர்ஸ்.
சூப்பர்.
வரீங்களா ப்ரோ? மேலே முடியுமா? நல்ல வழியில கூட்டு போவா இல்லை ஈஸி வழியில கூட்டு போவா?
எப்படினாலும் ஓகே.
ஸ்லீப்பர் போட்டுக்கோங்க.
மேல வந்து அவங்க வீடு இது வந்து யூனிட்னால.
திருட்டு வீடு தாண்டுற மாதிரி தாண்ட விடுறீங்க என்ன?
ஆமா,
ஆமா, ஓடு ஓடு.
அந்த இந்த விஜய் கூட நடிச்ச மூவில அப்படிலாம் பண்ணிட்டு என்னங்க தாண்டு.
இதான் ஈஸி வே. ஆமா, எல்லாத்துக்கும் தாவு.
நாசர்
வீட்டுக்காரர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால என்னென்ன வேலை பண்ணி கொடுக்குறாரு பாருங்க இவருக்கு உங்களுக்கு.
வேலை பண்ணி. இது என்ன யூனிட்? இதுதான் ப்ரோ ஃபர்ஸ்ட் யூனிட் எனக்கு.
ஓ, அதுக்கப்புறம் அது ரெடி பண்ணு.
அதுக்கப்புறமா தான் அது.
சூப்பர். ஸ்லிப்பர் போட்டு
நாசம் டேய், இவன் தாங்க என்னோட பழைய பீஸு.
ஓ
ஆளினால் அழகுராஜா. உஸ் தின் ஓ பச்சா கிளேக்கியானா. ஓகே, இவன் தான் அந்த உங்களோட ப்ளவுஸ் பண்ணி கொடுத்தவன்.
சூப்பர்.
ஓ, சூப்பர்
வளகாப்புதா?
ஆ, வளகாப்பு வளகாப்பு.
ஐயோ, சரியான பிளவுஸ் அது.
சூப்பர் ப்ரோ, ஆசம்.
தமிழ் பேசுதா கொஞ்சம் கொஞ்சம்.
தமிழ் கத்துக்கல என்ன நீங்க?
இவனுக்கு தமிழ் புரியும், அவனுக்கு நல்லா தெரியும்.
புரியுமா?
சூப்பரா பண்ணிருந்தீங்க.
ஓய் இன்டா ட்ரெஸ் பாக்குறியா?
बहुत अच्छा है.
क्या தேக்குற ட்ரெஸ்க்கு இல்லையே?
ஹிந்தியில 4 வார்த்தை கத்து வச்சுக்கிறது எவ்வளவு நல்லதா இருக்கு.
நீங்க வரீங்கன்ட்டு ட்ரெஸ் போடுறான், இருங்க.
ஓ,
ஆ, என் பேர் ஒய்தல். இவங்கெல்லாம் பழைய ஆளுங்க. கீழே அதுக்கப்புறம் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு.
அப்புறம்
இவன் ரொம்ப பழசு.
ஓ, ரீசெண்டாக இவங்க நம்ம சத்யா வைஷாலி ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ரெடி ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எல்லாரோட ஃபங்க்ஷனும் இப்போ இங்கேருந்து உருவாகுனது தான்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
பொறுமை வேணுங்க ஆரி போடும்போது.
ஆமாம், எவ்வளோ பெரிய விஷயம்.
அது இல்லைன்னா தான்.
அது ஆரியில் மெட்டீரியல் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே டைம் எடுக்கும் ப்ரோ. டீயா காஃபியா எது பிடிக்கும்?
ஏதாவது
மம்மி காப்பி. நாங்கள் எங்கள் வீட்டு ஃபில்டர் காப்பி, நான் எங்கள் டேடி ஃபேமஸ். ஆ ஓகே.
அதுதான் சூப்பர்.
ஒரு சில பேர் ஃபில்டர் ஸ்ட்ராங் வேணும்.
இல்லை ஸோ எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சுல?
எல்லாம் முடிச்சாச்சு, சொல்லிட்டேன்.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேல? சாப்பிட்டேல?
என்ன சாப்பிட்டேன்?
இல்லை டீ
சாப்பிட்டால் குடிச்சால்
டீ காஃபி சாப்பிட்டேன், ஜூஸ் குடித்தேன்.
காஃபி ஜூஸ் குடித்தோம். Super, very good.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நீ அவுட் வரும்போது நம்ம நேரடியாக பார்ப்போம்.
அவுட் வரும்போது தான் எப்படி வரும்ன்றது எனக்கே தெரியாது. அது அக்கா ஒரு டிசைனிங் பண்ணி எனக்கு அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. ஸோ நானுமே ரொம்ப ஈகராக இருக்கேன் எப்படி வரப்போகுது. ஏன்னா வளகாப்பெல்லாம் பிச்சு பிச்சு அமிச்சாங்க, இது இங்கே இது இங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் ப்ளவுஸ் பார்க்கும் போது தான் வேறு லெவலில் இருந்துச்சு.
டயர்ட் ஆகிட்டேன், தூக்கம் வருது. ஸோ மக்களே, அவுட் நீங்கள் பார்க்கும்போது மிரண்டுருவீங்க.
எஸ்,
ஆமாம், எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், பட் அதுக்கு மேலே அவங்க ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து டிசைன் பண்ணி நமக்காக பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம்,
அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நாங்களும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம்.
எஸ்,
மீண்டும் மீண்டும் வருக.
ஆமாம்,
வருகிறேன், வரோம் வரோம் வரோம்.
வாங்க.
நன்றி நன்றி, வருகிறோம்.
ஸோ எஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பாண்டியம்மாக்கு பெல் பட்டன் பார்த்தா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன். பாய்.
பாய்.